Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேக வச்ச முட்டையில் அருமையான ஒரு முட்டை தொக்கு பண்ணலாம் வாங்க. 4 முட்டை நல்லா கல்லுப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தொக்கு பண்ணிடலாம். இந்த தொக்கு சப்பாத்தி, நெய் சோறு, பிரியாணி, தயிர் சாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் வைக்கிற அன்றைக்கி நம்மளால் காய் எதுவும் பண்ண முடியல அப்படின்னா இந்த தொக்கு பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடாய் அடுப்பில் வச்சிடலாம். கடாய் வந்து சூடாகிறதுக்குள்ளார வேக வச்ச முட்டை ஓடுலேருந்து பிரித்து எடுத்துடலாம். நம்ம முட்டை வேக வைக்கும்போது எப்போவுமே கல் உப்பு சேர்த்து வேக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த முட்டையில் கிருமிகளும் இருக்காது. அதே சமயத்தில் அந்த ஓடும் வந்து நல்லா தனியாக கலண்டு வந்துடும். இப்போ கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த தொக்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானதும் சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்தாலும் சரி, சின்ன சீரகம் சேர்த்தாலும் சரி, நான் இன்றைக்கி சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா மீடியம் சைஸில் நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு கோஸும் வந்து நீள வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா மெல்லிதாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நிறம் மாறணுன்றல ஒரு 2 செகண்ட் வதக்கிட்டு இந்த வெங்காயம் வதங்கி வர்ற டைம்லேயே கோசும் கூட நம்ம சேர்த்து வதக்கிடலாங்க. இந்த முட்டை தொக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ்னே சொல்லலாங்க. ரொம்ப டேஸ்டியானதும் கூட. முட்டை வந்து நமக்கு வெறுமனே இப்படி வேக வச்சு சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த தொக்கு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஒரு காரசாரமாக டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நீளமாக நறுக்கின கோஸை சேர்த்து வதக்கிக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குனீங்க அப்படின்னா வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கி வரும். அந்த டைமில் இந்த கோஸுமே நல்லா வெந்து வந்துருங்க. இந்த டைமில் நல்லா மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா காரசாரமாக ரொம்ப டேஸ்டியான ஒரு முட்டை தொக்கு உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு இன்னுமே நல்லா ரிச்சாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கணுங்க. சேர்த்து விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மசாலா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்கலைன்னு ஞாபகம் வந்துச்சு. அதனால் தண்ணி லைட்டாக சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தேங்க. நீங்கள் வந்து அந்த மசாலா நம்ம சேர்த்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தொக்குக்கு நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. வெங்காயம் ஜஸ்ட் அந்த மசாலா வாடை போக வெந்து வர்ற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதுமானதுங்க. நான் இன்றைக்கி கடையில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கினேன். வீட்டில் ரெடி பண்ணி வைக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முடிஞ்சிடுச்சு. அதனால் கடையில் வாங்கியிருந்தேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த வெங்காயம் நல்லா வெங்காயமும் அந்த கோஸும் வந்து நல்லா வெந்து அந்த முட்டையோடு சேர்ந்து காரசாரமாக வரும்போது அந்த தொக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வேக வச்ச முட்டையை கத்தி வச்சு இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் கோடு போட்டுக்கோங்க. ரெண்டாக வெட்டணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி கீரல் போட்டுட்டு அந்த முட்டை தொக்குலேயே நம்ம போட்டு நல்லா அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த அது மசாலா எல்லாம் அந்த முட்டைக்குள்ளே இறங்கிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிட்டீங்க, சில சமயம் வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மஞ்சள் கரு வந்து இந்த வெங்காயத்தோடு கலந்து டேஸ்ட்டு மாறிடும். அதனால தான் முட்டையை அப்படி ரெண்டாக கீறி விட்டு நான் உங்களை அந்த தொக்கில் கலந்துக்க சொன்னேங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்குது. முட்டையுமே பார்த்திங்கன்னா நல்லா அந்த காரசார உப்பெல்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்குதுங்க, ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கோங்க. மல்லித்தழை தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்டியான முட்டை தொக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து லாங் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்க அப்படின்னா தான் நான் போடக்கூடிய புதிய புதிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். டேஸ்டியான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.